ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல் ஸ்டார்ட் பண்ணி 2 வருஷம் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி ரெண்டாவது மூணாவது வருஷம் இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு டே ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இது நமக்கு தெரியலை, தெரியாமல் எல்லாம் ஃபுல்லாக டெக்னிக்கல் டீம்லேருந்து எல்லாருமே வந்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க. இது நம்ம காலையில் ஃபோட்டோ வரும்போது நமக்கு தெரியல, இப்போ தான் வந்து புரியுது நம்ம எப்படி மறந்தோம் அப்படின்னு. விகா பென்ஸ்லாம் மறந்துட்டாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் ஏன் மறந்தோம் அப்படின்னா சீரியலில் வந்து கொஞ்சம் பயங்கரமாக போயிட்டுருக்கு இல்லையா, அதனால வந்து மறந்தாச்சு. நம்ம டைரக்டர் சார் வந்து கரெக்டாக போஸ்ட் போட்டிருந்தாரு. ஆனாலும் நம்ம வந்து அதை அந்த சீரியலுக்குள்ளே என்ன கதை அப்படிங்கிறதவே பற்றியே பேசிகிட்டு இருந்துட்டோம். இது வந்து இன்றைக்கி சர்ப்ரைஸ் செம்ம. ஃபேன்ஸ் யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து டைரக்டர் சார் சாக்கு கொடுத்துட்டாரு அப்படிங்கிறது தான். எப்படி மறந்தோம் இதை அப்படிங்கிறத நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. இந்த நாளை நம்ம மறந்துட்டோமே அப்படிங்கிறது. ஏன்னா சீரியல் ஸ்டார்ட் பண்ணி சரி ஸ்டார்டிங்கில் யாருமே சரியாக கொஞ்சம் கம்மியாக தான் பார்த்தாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய நிறைய கேரக்டர்ஸ்கள் உள்ளே வர வர நமக்கு வந்து நிறைய பேரை பிடிக்க ஆரம்பிச்சது. ஆனால் வந்து நம்ம விஜய் வந்ததுக்கப்புறமா தான் வந்து செம்மையாக இருந்தது. விஜயோட என்ட்ரி அதுக்கப்புறம் தான் பயங்கரமாக அதிரடியாக போச்சு அப்படிங்கிறது தான். அதுக்கு முன்னாடி ஃபேமிலி கதை கொஞ்சம் அக்கா சகோதரிகள் கதை இல்லையா, அதனால் வந்து சிஸ்டர்ஸ் அவங்க கொடைக்கானலில் வச்சே வந்து அவங்க காவேரி கஷ்டப்படுறது, அந்த ஹோட்டல் வச்சு நடத்துகிறது, ரூம் இது புக் கொடுக்குறது, அந்த இது நடத்துறது, அதுலலாம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க இல்லையா. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் போயிட்டு இப்போ கொஞ்சம் நல்லா இருக்காங்களே அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனில் ஆர்வத்தோட விஜய் வரவும் பரவாயில்லப்பா, இந்த பொண்ணுங்களை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தன் வந்துட்டான் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது அந்த சீரியல் பார்க்கும்போது. அவ்வளோ நல்லா போயிட்டுருக்கிறப்ப இந்த நாளை வந்து மறந்தாச்சு. 2 வருஷம் முடிஞ்சு 3வது வருஷம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத வந்து யாருமே நினப்பில்லை, எல்லாரும் மறந்தாச்சு அப்படிங்கிறது தான். அடுத்தடுத்து விஷயங்கள்ல என்ன அப்படின்னு சொல்லி நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இன்றைக்கான டே சூப்பர் டே. நம்ம வந்து பிஸியாக இருந்துட்டோம் இல்லையா, கார்த்திகை தீபம் வைக்கிறதுல, அதனால் வந்து இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் வரவங்களையும் நிறைய நிறைய விஷயங்கள்லாம் நடந்துருச்சு. காலைல ஒரே ஒரு போஸ்ட் போட்டிருந்தா நம்ம டைரக்டர் சார், சரி சும்மா உட்காந்துருக்கும் போது எடுத்து போட்டிருக்காங்க போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அதில் பெரிய மேட்ரு இருக்குன்றது இப்போ தான் தெரியுது. டைரக்டர் சார் வந்து பிரவீன் சார் ஏதாவது போஸ்ட் போடுறாங்க அப்படின்னா அதில் ஆராய்ச்சி அதில் என்ன இருக்குன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிறணும் போல். ஆனால் வந்து நம்ம சும்மா ஜஸ்ட்டு சீரியலுக்கான அடுத்த விஷயம் இல்லை ஃபோட்டோ சும்மா எடுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டுலாம் நம்ம வந்து இருக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு சர்ப்ரைஸும் நமக்கு காத்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எல்லாருமே இருக்காங்க. இங்கே பாருங்கள், டெக்னிக் கேமராமேன்லேருந்து இருக்கிற ஆர்டிஸ்ட்லேருந்து எல்லாருமே இருக்காங்க. ஒரு ஆள் கூட மிஸ் இல்லாமல் எல்லாருமே அதில் இருக்காங்க. தாத்தாலேருந்து பாட்டி இவங்க தான் இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் முக்கியம் பெரிய ஆளுங்க மட்டும் இல்லை, மீதி எல்லாருமே இருக்காங்க. எல்லாரையும் வச்சு கவர் பண்ணியிருக்காங்க. நிறைய நிறைய போஸ்ட் போட்டிருக்காங்க. ஆனால் செம்ம சூப்பர். எல்லாத்துலேயுமே வந்துட்டு நம்ம டைரக்டர் சார் தான் பில்லராக இருக்கார் அப்படிங்கிறது இது மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் வந்து நான் எனக்கு பிடிச்சது என்ன தெரியுமா? கேமராமேனை முன்னாடி கொண்டு வந்தது. அவர் கேமராமேன் தான். ஆமாம், கேமராமேனை முன்னாடி கொண்டு வந்தது. அவர் எப்போவுமே பின்னாடி தான் இருப்பார் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதை பற்றி நமக்கு தெரியாது. இருந்தாலும் கேமராமேனை முன்னாடி கொண்டு வந்தது சூப்பர் விஷயம் டைரக்டர் சாருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள்.